மார்கழி 1ஆம் தேதி அமோகமாக ஆரம்பிச்சிச்சு இன்றைக்கி.
ம்.
எப்படி மார்கழி மாதம் 1ஆம் தேதி வீட்டை சமையல் செய்யாமல் ஹோட்டலில் போய் பொங்கல்,
ம். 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 பொங்கல்.
உங்கள் பொங்கல்,
ம்.
அதுக்கு வந்து ஒரு உளுந்த வடை, சாம்பார், அப்புறம் வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, இத்தனையும் கொடுக்குறாங்க.
ம். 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 ஆமாம்.
உங்களுக்கு வீட்டில் வேலை செய்யாமல் இருக்க ஒரு ஜாலியில் காலையில் எழுந்திரிச்சி நீங்கள் 5 மணிக்கு எழுந்திரிச்சி கோலம் போட்டு, மறுவாசல் பண்ணி கோலம் போட்டு சாணி எல்லாம் எல்லாம் வச்சிங்களா?
ம். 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 களைச்சி போயிட்டோம்.
களைச்சி போயிட்டீங்க.
ம்.
அதனால் அந்த வேலை செஞ்ச அலுப்புக்கு ஹோட்டலில் டிஃபன் இன்றைக்கி இல்லை.
ம். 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 ஆமாம்.
உளுந்த வடை பார்க்கவே அமோகமாக இருக்குது.
ம். ம்.
நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூரில் அபிலாஷ் ஸ்கூலுக்கு தப்பிருக்க அமிர்தசரி ஹோட்டல் வந்திருக்கோம், என்எஸ்ஆர் ரோட்டில்.
ம். ம். ம்.
ஸோ வந்து இன்றைக்கி டிஃபன் வந்து இன்றைக்கி இங்கே தான். பொங்கல் நல்லா அன்னபூர்ணா பொங்கல் அது டைப்பு, அமிர்தசரி பொங்கல் இது டைப்பாக இருக்குது இல்லை.
ம். ம்.
ஆனால் வடை சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, மணமாக இருக்குது, டேஸ்ட்டு சூப்பர்.
ம். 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 ம்.
உனக்கு பிடிச்சிச்சா?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? தேங்காய் சட்னி நல்லா வச்சுருக்காங்க.
ம். ம்.
அந்த தக்காளி சட்னி நான் எல்லாமே ஒவ்வொன்றும் தொட்டு தொட்டு பார்த்துட்டேன்.
ம். ம்.
எல்லாத்துக்குமே ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்குது.
ம்.
ஏன்னா தேங்காய் சட்னி வந்து உங்களுக்கு அந்த இதாக இருக்காது, தக்காளி சட்னி கொஞ்சம் அந்த காரமாக இருக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
புதினா சட்னி அதோ டைப்பாக இருக்குது.
ம்.
இது எப்படி இருக்குது ரோஸ்ட்டு?
ரோஸ்ட் நல்லாயிருக்கு.
ஆனியன் ரோஸ்ட்
சூப்பராக இருக்குது.
ஆ நல்லா இருக்கா?
ம். ஓ.
ஆனியன் சின்னதாக பெருசா?
எல்லாமே சின்னது போட மாட்டாங்க, பெருசு தான் போடுவாங்க.
எனக்கு ரவா ரோஸ்ட் பிடிக்கும், அதனால்.
ம்.
பட் நான் ஆனியன் ரவா வாங்க மாட்டேன், ப்ளைன் ரவா வாங்கிட்டேன்.
ம்.
மசாலா ரோஸ்ட் எனக்கு அவ்வளோக்கா எனக்கு பிடிக்காது.
ம்.
ரவா ரோஸ்ட் பரவாயில்ல பரவாயில்ல, பெருசாக போட்டிருக்காங்க.
ம்.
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 வீட்டில் ஏன் நம்ம வீட்டில் மாதிரி பெருசாக போட முடியுதில்ல, என்ன காரணம்?
தோசைக்கல் சின்னது.
ஏன் பெரிய வைக்க வேண்டியது தானே?
பெரிய கல்லில் நம்ம எவ்வளோ அளவாக ஊற்றுமோ அப்படி தான் வரும். இதை விட பெருசாக வரணும்னா பெரிய தோசைக்கல்லாக தான் வாங்கணும்.
அப்படியா?
ம்.
பரவாயில்ல, ரவா ரோஸ்ட் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
ரவா ரோஸ்ட்டுக்கு சாம்பார். நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்? ரவா ரோஸ்ட்டுக்கு சட்னி தான் வைப்போம்.
ரவா ரோஸ்ட்டுக்கு தேங்காய் புளி வச்ச சட்னி.
அது இவங்க வைக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க ப்ளைன் தேங்காய் சட்னி தான்.
ம்.
காஃபி பரவாயில்லப்பா, நல்லா தான் இருக்குது.
ம்.
ஓகே, மார்கழி மாதம் சூப்பர்.
பாய் பாய்.